பிணைமுறை மோசடியின் இழப்பு கணக்கிடப்படவில்லை, ஈட்டப்பட்ட லாபம் குறித்து விசாரணைகள் முன்னெடுப்பு, சபையில் பிரதமர் அறிவிப்பு என்பதான செய்தியாகவே இதனை நாங்கள் காண்கின்றோம். எனவே பிணைமுறை மோசடியால் பொருளாதாரத்துக்கு ஏற்பட்ட தாக்கம் குறிப்பாக கணக்கிடப்படவில்லை. ஆயினும் இலங்கை மத்திய வங்கியால் முறையே இலங்கை மத்திய வங்கி நிதி விடயத்தில் எவ்வளவு தூரம் பெர்பச்சுவல் ட்ரெஷரி நிறுவனத்தின் மூலம் ஏற்படுத்தப்பட்ட நட்டத்தை அறவிடுவதற்கு கொழும்பு மாவட்ட நீதிமன்றத்தில் வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றன என்பதான செய்தியாகவே இதனை நாம் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது. பிரதமரினால் இந்த கருத்துக்கள் இவ்வாறு நேற்றைய தினம் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. பிணைமுறை மோசடி ஊடாக உழைக்கப்பட்ட லாபம் குறித்து பண தூயதாக்கல் தடை சட்டத்தின் கீழ் குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளது. விசாரணைகளை முன்னெடுத்துச் செல்வதற்கு உயர்நீதிமன்றம் அனுமதி அளித்துள்ளது என பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய தெரிவிக்கிறார். பாராளுமன்றத்தில் நேற்று புதன்கிழமை நடைபெற்ற அமர்வில் வாய்மூல விடைக்கான வினாக்கள் வேளையில் ஐக்கிய மக்கள் சக்தியின் பாராளுமன்ற உறுப்பினர் சமிந்த விஜயஸ்ரீ மத்திய வங்கியின் பிணைமுறை மோசடி பற்றி எழுப்பிய கேள்விகளுக்கு பதிலளிக்கும் போதே அவரால் இந்த கருத்து முன்வைக்கப்பட்டிருக்கிறது. மத்திய வங்கி பிணைமுறை மோசடி தொடர்பில் ஆராய்வதற்கு நியமிக்கப்பட்ட ஜனாதிபதி விசாரணை ஆணைக்குழு அறிக்கையில் முன்வைக்கப்பட்ட பரிந்துரைகளின் பிரகாரம் குற்றப்புலனாய்வு திணைக்களம் மூலம் மேலதிக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்ட பின்னர் பெர்பச்சுவல் ட்ரெஷரிஸ் லிமிடெட் முன்னாள் நீதியமைச்சர் ரவி கருணாநாயக்க, மத்திய வங்கியின் முன்னாள் ஆளுநர் அர்ஜுன் மகேந்திரன், மத்திய வங்கியின் முன்னாள் பிரதி ஆளுநர் பத்தினிகே சமரஸ்ரீ, அர்ஜுன் அலோசியஸ், அதீனத்தில் கசுன் ஔஷதி பலிசேன, ஜோசப் அலோசியஸ், ரஞ்சன் ஹுல்கல, முத்துராஜா சுரேந்திரன், கார்த்தியே புஞ்சிஹேவா, ஊழியர் சேமலாப நிதியத்தின் பிரதம சந்தைப்படுத்துனர் இந்திக்க சமன்குமார் மற்றும் அரச கடன் திணைக்களத்தின் சிரேஷ்ட முகாமையாளர் சங்கரப்பள்ளி பத்மநாதன் ஆகியோருக்கு எதிராக சட்டம் அதிபரால் குற்றப்பத்திரம் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது. பிணைமுறை மோசடியால் பொருளாதாரத்துக்கு ஏற்பட்ட தாக்கம் குறிப்பாக கணக்கிடப்படவில்லை. ஆயினும் இலங்கை மத்திய வங்கியால் முறையே இலங்கை மத்திய வங்கி நிதி விடயத்தில் பெர்பச்சுவல் நிறுவனத்தின் மூலம் ஏற்படுத்தப்பட்ட நட்டத்தை அறவிடுவதற்கு கொழும்பு மாவட்ட நீதிமன்றத்தில் வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டிருக்கின்றன என்பதையும் அவர் இவ்வாறு சுட்டிக்காட்டியிருக்கிறார். எனவே இவ்வாறு குற்றப்பத்திரத்தில் உள்ளடங்கிய அரசு சொத்துக்களின் கீழான குற்றச்சாட்டுகள் தொடர்பில் எதிராளிகளின் ஆரம்ப எதிர்ப்புகள் தொடர்பில் கருத்தில் கொண்டு அக்குற்றச்சாட்டுகளிலிருந்து எதிராளிகளை விடுவிக்குமாறு மூவர் அடங்கிய மேல்நீதிமன்றம் வழங்கிய கட்டளைகளை மீளாய்வு செய்வதற்காக சட்டம் அதிபர் திணைக்களத்தால் இலக்கம் CPA 34/22, CACPA 315/21 மற்றும் CACPA 15/22 ஆகிய மீளாய்வு விண்ணப்பங்கள் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் அளிக்கப்பட்டுள்ளதோடு அந்த நீதிமன்றம் மூலம் அந்த விண்ணப்பங்கள் நிராகரிக்கப்பட்டதால் அதற்கு எதிராக சட்டம் அதிபர் திணைக்களத்தால் விண்ணப்பங்கள் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளதோடு குறித்த விண்ணப்பங்களை முன்னெடுத்துச் செல்வதற்கு உயர்நீதிமன்றம் அனுமதி வழங்கியிருக்கிறது.
කිරීමෙන් අනතුරුව ආයතන සහ පුද්ගලයාන්ට එරෙහිව නීතිපතිවරයා විසින් අධිචෝදනා ගොනු කර ඇත. ආර්ථිකයට සිදු වූ බලපෑම තවමත් විමර්ශනය කරමින් පවතී.
மேன்முறையீட்டு நீதிமன்றம் மற்றும் உயர்நீதிமன்ற வழக்கு நடவடிக்கைகள் காரணமாக 2019ஆம் ஆண்டு சமர்ப்பிக்கப்பட்ட குற்றப்பகிர்வு பத்திரங்கள் தொடர்பில் மூவர் அடங்கிய மேல்நீதிமன்றங்களில் உள்ள வழக்கு நடவடிக்கைகள் தற்போது கிடப்பில் போடப்பட்டிருக்கின்றன.
අවුරුදු 10ක් ගත වුවද මේ පිළිබඳ විමර්ශනයක් සිදු කර නොමැත. මේ පිළිබඳ පූර්ණ තක්සේරුවක් අදාළ විමර්ශනයෙන් පසුව හෙළිදරව් වනු ඇත.
எதிராளியான தனது பெயர் குறிப்பிடப்பட்டதற்கு எதிராக ரவி கருணாநாயக்கவினால் சமர்ப்பிக்கப்பட்ட விண்ணப்பங்கள் ரத்து செய்யப்பட்டுள்ள நிலையில் வழக்கு விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன.
එසේ වුවද ශ්‍රී ලංකා මහ බැංකුව විසින් පිළිවෙලින් මහ බැංකු අරමුදල් විෂයෙහි රුපියල් 78 මිලියන 1,09,500 769ක් සහ සේවක අර්ථ සාධක අරමුදලේ විෂයෙහි රුපියල් 6 මිලියන 989 මිලියන 277,943 63ක් වශයෙන් පර්පෙචුවල් ට්‍රේඩර්ස් ලිමිටඩ් විසින් සිදු කරනු ලැබූ අලාභය අය කර ගැනීම සඳහා කොළඹ දිසා අධිකරණයේ නඩු පවරා ඇත.
பிணைமுறை மோசடி ஊடாக உழைக்கப்பட்ட லாபம் குறித்து பண தூயதாக்கல் தடை சட்டத்தின் கீழ் குற்றப்புலனாய்வு திணைக்களம் விசாரணைகளை மேற்கொண்டுள்ளது. இலங்கை மத்திய வங்கியால் கொழும்பு மாவட்ட நீதிமன்றத்தில் இரண்டு வழக்குகள் தொடுக்கப்பட்டுள்ளன. இந்த இரண்டு வழக்குகளுக்கு மேலதிகமாக இலங்கை காப்புறுதி கூட்டுத்தாபனம், பல்கலைக்கழக மானியங்கள் ஆணைக்குழு, மகாபல உயர்கல்வி புலப்பரிசல் நம்பிக்கை பொறுப்பு நிதியம், தேசிய சேமிப்பு வங்கி, ஊழியர் நம்பிக்கை பொறுப்பு நிதிய சபை ஆகிய நிறுவனங்கள் பெர்பச்சுவல் லிமிடெட் நிறுவனத்துக்கு எதிராக கொழும்பு மாவட்ட நீதிமன்றத்தின் பணம் அறவிடலுக்கான வழக்குகளை தொடுத்துள்ளதோடு அந்த வழக்குகள் தற்போது விசாரணைக்குட்படுத்தப்பட்டிருப்பதாக பிரதமர் ஹரணி அமரசூரியவினால் இவ்வாறு குறிப்பிடப்பட்டிருக்கிறது.
ආණ්ඩුව විසින් තාම මේ පූර්ණ තක්සේරුවක් අදාළ විමර්ශනයෙන් පසුව ඒ දැරව්.